இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரம் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம், ஜென்ம நட்சத்திரத்தினால் என்ன பலன், அந்த நட்சத்திர அதிபதியினுடைய சிறப்புகள், இதை பற்றி சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஜென்ம நட்சத்திரம், ஒருவர் பிறக்கும்போது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் போய் நின்று அந்த குழந்தை ஜனனமாகுதோ அந்த நட்சத்திரமே ஜென்ம நட்சத்திரம் என்று நாம் சொல்றோம். ஜென்ம நட்சத்திரம் வழியாக தான் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூட அத்தனை விஷயங்களும் அந்த நட்சத்திரம் வழியாக தான் கிடைக்கும். உதாரணமாக ஒரு கோயிலுக்கு போகிறோம். அந்த கோயிலில் போய் நாம் வழிபாடு செய்கிறப்ப சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணோம்னா உங்கள் நட்சத்திரம் என்ன, ஜென்ம நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் அர்ச்சனை செய்கிறாங்க. அப்போ ஜென்ம நட்சத்திரத்தின் வழியாக தான் ஒரு விஷயத்தை பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்க தயாராக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த நட்சத்திரம் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அந்த நட்சத்திரத்துடைய முக்கியத்துவத்தை பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்ல இருக்கிறேன்னா, இந்த ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய விஷயங்கள் இந்த தீர்வுகளும் கடைசியில் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். அப்போ ஜென்ம நட்சத்திரமே வாழ்க்கையில் பிரதானம் அப்படின்னா ஒரு குழந்தை பிறந்த நட்சத்திரம் தான் நம்ம எல்லா இடத்துலையும் சொல்கிறோம். நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படின்னு தான் எல்லார்ட்டையும் கேட்குறோம். நட்சத்திரம் பார்த்து தான் பெயர் வைக்கிறோம். ஒரு குழந்தைக்கு பெயர் சூட்டுறது நட்சத்திரம் பார்த்து அதனுடைய முதல் முதல் எழுத்து பார்த்து பெயர் வைக்கிறோம். அதே மாதிரி நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் ஒரு தாரபல நட்சத்திரமே குறிக்கிறோம். பிறந்த நட்சத்திரத்தை வைத்து தான் ரெண்டாவது, நாலாவது, ஆறாவது, எட்டாவது நட்சத்திரங்கள் தாரபல நட்சத்திரங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எல்லாத்துக்குமே பிரதானம் ஜென்ம நட்சத்திரம் தான். அதன் அடிப்படையாக தான் எல்லாமே இயங்க ஆரம்பிக்குது அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அப்போ அந்த நட்சத்திர அதிபதி அந்த ஜாதகத்தில் பலமாக இருந்தால் தான் அந்த நட்சத்திரத்துடைய தன்மை வாழ்நாள் பூரா அந்த ஜாதகர் கிரகிக்க முடியும். இப்போ உதாரணமாக ஒருவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அந்த உத்திரட்டாதிக்கான பலன்களை பற்றி இப்போ இந்த பதிவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக வருதுன்னு வச்சுக்கலாமே. அப்போ வந்து அவர் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார். இதுதான் அவருடைய பிறவிக்கான அம்சம். அப்போ அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அது ஒன்றாம் பாதம், ரெண்டாவது பாதம், மூணாவது பாதம், நாலாவது பாதம் எப்படி வேணாலும் இருக்கலாம். அதனுடைய நட்சத்திர அதிபதியான சனி பகவான் தான். அப்போ சனி பகவான் வந்து அவர்கள் பிறக்கும் போது அந்த குழந்தையோட ஜாதகத்துல நல்ல பலமான இடத்துல இருந்துட்டா கடைசி வரைக்கும் அந்த நட்சத்திரத்துடைய அதிபதியுடைய பலம் அவர்களுக்கு வாழ்நாள் பூரா வெற்றியை கொடுத்துட்டே இருக்கும். அவர்களுக்கு எதுவுமே வாழ்க்கையில தேடி ஓட வேண்டியது இருக்காது, பெரிய மைனஸ்கள் இருக்காது. ஜாதகம் ஓரளவுக்கு பலம் இல்லாட்டி கூட அந்த நட்சத்திரம் அவங்களை இயக்கி வாழ்நாள் பூரா கொண்டு போகும். சில வெற்றிகளை வாழ்க்கையில் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது அனுபவத்தில் பார்த்த உண்மை. அப்ப உத்திரட்டாதில் பிறந்த ஒருவர் சனியுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கார் என்றால் அப்ப அந்த சனி அப்படிங்கிற கிரகம் அந்த ஜாதகத்தில் பிறக்கும் போது பலமா இருக்கணும். அப்ப பலமா இருக்கணும் அப்படின்னா நல்ல இடங்கள்ல இருக்கணும் ஜாதக கட்டத்துல. உதாரணமாக சனி ஆட்சி பெற்று மகரம் கும்பத்தில் சனி இருந்தால் ஆட்சி, சனி ஆட்சி பெற்று இருப்பது ஒரு பலம். அதே மாதிரி சனி பகவான் உச்சமாகி இருப்பது, துலாத்துல சனி இருந்தா உச்சமாகி இருக்காருன்னு அர்த்தம். அது எந்த லக்னம் எந்த ரா அப்படி வேணா இருக்கட்டும். இந்த ராசி உத்திரட்டாதில் பிறந்த மீன ராசிக்கு சனி பகவான் வந்து பலமா இருக்கணுங்கிறதா இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்க விதி. அதுல உச்சம் பெறுவது துலாத்துல. அதே மாதிரி நட்பு வீடுகள் இருக்கலாம். புதனுடைய வீடுகள் மிதுனம் கன்னி சனி நட்பு வீடு. அதே மாதிரி சனி பகவான் ரிஷபத்தில் இருந்தாலும் நட்பு வீடு தான், அங்கேயும் நல்ல பலமா இருக்காருன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி சனி பகவான் வந்து ஆட்சி உச்சம் நட்பு வீடுகளில் இருந்து அந்த ஜாதகருடைய அமைப்பு உத்திரட்டாதில் பிறந்து அந்த ஜாதகர் குழந்தை ஜனனம் ஆச்சுன்னா அவருக்கு வாழ்நாள் பூரா சனிங்கிற அந்த கிரகம் நட்சத்திர அதிபதி பலமா இருக்கும்போது எல்லா நன்மைகளையும் அவர்களுக்கு வாழ்க்கையில் அந்த பிறவிக்கான பலனை அந்த நட்சத்திரத்தின் வழியாக அந்த ஜாதகர் கட்டாயம் அனுபவிக்கிறதுக்கு தடை இருக்காது. ஒருவேளை அந்த சனி பகவான் நட்சத்திர அதிபதினு சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் வந்து ஜாதகத்துல ஒரு பலம் குறைஞ்சிருக்காருன்னு வச்சுக்கலாம். ஒரு நீச்ச வீடு, மேசம் சனிக்கு நீச்ச வீடு, அப்ப மேசத்தில் இருக்காருன்னு சனி பகவான் பிறக்கும் போது உத்திரட்டாதில் பிறந்த ஒருவருக்கு சனி நீச்சம் மேசத்தில். அதே மாதிரி சனி தன்னுடைய பகை வீடுகள்ல சனி பகவான் வந்து பகை வீடு அப்படின்னு எடுத்துட்டா செவ்வாய் வீடுகள் மேசம் விருச்சிகம் பகை வீடுகள், கடகம் சனிக்கு பகை வீடு, சிம்மம் சனிக்கு பகை வீடு. இந்த மாதிரி பகை வீடுகள் இருந்தாலோ அல்லது லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருந்தாலோ, இப்போ உதாரணம் உத்திரட்டாதி நட்சத்திரம் அந்த ஜாதகர் பிறந்தது ரிஷப லக்னமா வச்சுக்கலாம். அப்ப ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் இடம் என்பது துலாமா வரும். துலா உச்சம் பெறுது அங்க சனி, அதனால அது ஒரு விதியாக தவிர்க்கணும். ஆனால் அதே எட்டாம் இடம் என்பது அங்கு ரிஷபத்துக்கு வந்து தனுசு வந்துடும். தனுசுல சனி எட்டாம் இடத்துல இருக்கும்போது அந்த சனி அங்கு பலமா பலம் இழந்துடுறாரு. பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய மேசத்துல சனி இருந்தாலும் அங்கு சனி மறைவு ஸ்தானத்துல போய் நீச்சமாயிடுறாரு. அப்ப இந்த மாதிரி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி எட்டு பன்னெண்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த சனி நட்சத்திர அதிபதி பலம் குறைஞ்சிட்டாருன்னு அர்த்தம்.
ஒருவேளை சனி பாதகத்தில் நிற்கிறாருன்னு வச்சுக்கலாம், பாதகஸ்தானம். இப்போ உதாரணத்துக்கு மேசலக்கணம் அப்படின்னு வச்சுக்கலாம். மேசலக்கணத்துக்கு சனி பாதகாதிபதியா வந்துடுறாரு. அப்போ அவர் ஆட்சி பெற்றிருந்தாலும் கும்பத்தில் பாதகாஸ்தானம் தான். அப்போ பாதகாதிபதியா வந்து சனி நெஜ ஜென்ம நட்சத்திரமா வரும்போதும் அந்த பாதகத்தை அங்கே செய்வார். சனி அவயோகியா வர்றாருன்னு வச்சுக்கலாம். அவர் ஜாதகத்திற்கு அவர் பிறந்த நாம யோகத்திற்கு சனி பகையா வர்றாரு அப்படின்னா, பகை கிரகமா வர்றாரு, அவயோகியா வர்றாரு அப்படின்னா அந்த அவயோகத்தன்மை சனி வாழ்நாள் பூரா கொடுப்பாரு. அந்த நட்சத்திரத்துக்கான பலனை ஜாதகருக்கு கிடைக்க விட மாட்டார். ஒருவேளை யோகியா வந்துட்டாருன்னு வைங்க, அது மிகப்பெரிய பலம் தான், அது நல்ல விஷயம். யோகியா சனி வருவது அவர் அந்த யோகத்தன்மை வாழ்நாள் பூரா அந்த நட்சத்திரத்துக்குண்டான பலனை சனி சிறப்பாக கிடைக்க விடுவார். அப்போ சனி வந்து பகை வீட்லயோ நீச்சமாவோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தோ அவயோகியாகவோ திதி சூன்யத்தில் நின்று, ஒருவேளை திதி சூன்யத்தில் போய் மாட்டிட்டான்னு வைங்க. இப்போ ஒரு பஞ்சமி திதியில் பிறந்தவர்களுக்கு திதி சூன்யம் மிதுனம் கன்னி அப்படின்னா சனி மிதுனத்திலேயோ கன்னியிலோ போய் சூன்ய வீட்டில் இருந்தா, அதே மாதிரி சனியே சூன்ய கிரகமாக வரும்போது அவர்களுக்கு அந்த திதி சூன்யத்தில் சனி இருக்கும்போதும் அதற்கான காரகத்துவங்களை வாழ்நாள் வெற்றிகளை அந்த நட்சத்திரத்தன்மை அவர்களுக்கு கிடைக்க விடாது. அப்ப இப்படியெல்லாம் ஒரு ஜென்ம நட்சத்திரம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதை வச்சுதான் தசாபுத்திகளை கணிக்கிறோம். அதை வச்சுதான் எல்லாமே வாழ்க்கையில அந்த ஜாதகருடைய ஜென்ம நட்சத்திரத்தை வந்துதான் குடுமகா திசையை கணிச்சு ஜாதகருக்கு எல்லாமே பலன்கள் சொல்றோம். அப்ப நட்சத்திர அதிபதி என்பவர் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அந்த அதிபதியுடைய தன்மையை வச்சுதான் அந்த நட்சத்திரம் இயங்க வைக்கிது அப்படிங்கிறது முக்கியம். அப்ப இதுதான் ஒரு ஒரு ஜாதகத்தினுடைய அடிப்படை விஷயம், அடிப்படை யோகங்கள். அடிப்படையா நல்லா இருக்கு அப்படின்னா மற்றதெல்லாம் அப்புறம். பேசிக்கே சரியில்லை, நட்சத்திர அதிபதியே கெட்டு போயிட்டாரு, அப்ப எவ்வளவு பலன் எவ்வளவு யோகங்கள் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. அதை அனுபவிக்கிற தன்மைகள் போராடி போராடி தான் வாழ்க்கையை நகர்த்தணுங்கிறது விதி. அப்ப அதுக்கான வழிபாடுகள், இப்போ ஒருவேளை சனி வந்து இப்படி பலம் இல்லாமல் இருக்காருன்னா வழிபாடுகள் மூலமா அந்த சனியுடைய ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை, அந்த ஆற்றலை ரிசீவ் பண்ணக்கூடியதுதான் வழிபாடுகள். சனியுடைய ஆற்றல் அவங்களுக்கு கிடைக்கலன்னு அர்த்தம். ஜென்ம நட்சத்திரத்துடைய பலன் அந்த நட்சத்திர அதிபதியுடைய ஆற்றல் அவங்களுக்கு கிரகிக்க முடியாமல் இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அதை கிரகிக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்னா அங்கே சனியுடைய ஆற்றல் எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் போய் வருவது, அந்த இடங்கள் வைப்ரேஷன் உள்ள கோயில்கள்லாம் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு, அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வர்றது. சனியுடைய ஆற்றலை பலப்படுத்தக்கூடிய அந்த மாதிரி நட்சத்திர அதிபதியாக சனி வந்து சனி ஆற்றல் கெட்டு போறவங்க அந்த சனிக்குரிய உலோகத்தை உடம்புல அணிஞ்சிக்கலாம். அந்த காலத்துல இரும்பு காப்பெல்லாம் கையில பெரியவங்க போட்டுருவாங்க. ஒரு குழந்தைகளுக்கு இரும்பு காப்பு போடுவாங்க, இரும்பத்துல சின்ன மோதிரம் மாதிரி போடுவாங்க, காலில் தடைய மாதிரி போடுவாங்க. இதெல்லாம் வந்து அந்த சனியுடைய ஆற்றலை அந்த தன்மையை அதிகப்படுத்தும். இந்த உலோகங்கள் வந்து சனியுடைய மெட்டல் இரும்பு, அதுல வந்து சிறு காப்பு சிறு இதெல்லாம் அணிஞ்சிக்கிறது அந்த தன்மையை அதிகப்படுத்தும். அதே மாதிரி சனி பகவானுக்குரிய கல்லு போட்டுக்கிறது. இப்போ உதாரணமாக சனிக்கு நீலக்கல், இந்திர நீலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. ப்ளூ சஃபயர் அப்படின்னா நீலக்கல்னு அர்த்தம். அது போட்டுக்கலாம்னா எல்லாரும் போட்டுக்கலாம்னா போடக்கூடாது. ஒரு சில லக்னங்களுக்கு சனி பகையா பாவியா வர்றாரு அப்படின்னா அவர்கள் லக்னத்திற்கு பகை பாவியா வரும்போது அந்த ரத்தினங்கள் அணியக்கூடாது. அது வந்து எதிர்மறையா வேலை செய்யும். உலோகங்கள் தாராளமாக போட்டுக்கலாம், அதுக்கான தன்மை கூடிக்கிறோம்.
இப்போ இரும்பு சத்துள்ள உணவுகள் அடிக்கடி அவங்க நிறைய எடுத்துக்கும் போதும் அந்த சனியுடைய ஆற்றல் நட்சத்திரமே கூடும். அதே மாதிரி சனியுடைய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, சனி பகவானுடைய ஸ்தலங்கள் திருநள்ளாறு, குச்சனூர், திருக்கோவிலுக்காடு இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வர்றது. தொடர்ந்து அவரவர் ஜென்ம நட்சத்திரம் அன்று சனிக்குரிய காயத்ரி மந்திரங்கள் படிப்பது, சனியுடைய பீஜாட்சர மந்திரங்கள் படிப்பது. நீலாஞ்சன சமவாசம் ரவிபுத்திரம் யமாக்கிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்புதம் தம் நமாமி சனைஸ்வரம், இது மாதிரி மந்திரங்கள். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத், இது சனியுடைய காயத்ரி மந்திரங்கள். இதெல்லாம் படிக்கும்போது அந்த ஆற்றல் அவங்களுக்கு ரிஷிவிங் ஆற்றல் கூடும். சனியுடைய பலம், அந்த நட்சத்திர தன்மை இயங்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் அனுபவத்தில் சொல்லப்பட்டு மிகப்பெரிய வெற்றிகளை அடைந்த எளிமையான பரிகாரங்கள், வாழ்வியல் மாற்றங்களை செய்யக்கூடிய பரிகாரங்கள் நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் இந்த மாதிரி ஜென்ம நட்சத்திரத்துடைய தன்மைகளை இயக்கிறதுக்காகவே நம்ம நிறைய வழிமுறைகளை சொல்கிறோம். அதில் நிறைய வெற்றிகள் அவங்க அடைகிறத ஃபீட்பேக்காக கொடுக்குறாங்க. இதை அனுபவத்தில் பார்க்குறோம். அதே மாதிரி சனி பகவானுடைய அதிதேவதை வழிபாடு எடுத்துக்கலாம். அதிதேவதை வழிபாடு அப்படின்னா இப்போ சனியுடைய அதிதேவதை காவல் தெய்வங்கள், கருப்புராயர், முனீஸ்வரன், யமன், யம யம தர்ம வழிபாடு, சித்திரகுப்த வழிபாடு, இதெல்லாம் சனி பகவானுடைய அதிதேவதை வழிபாடுகள். அந்த மாதிரி கோயில்கள் எங்க இருக்கோ அங்கே போயிட்டு வரலாம். சாஸ்தா ஐயப்பன் காவல் தெய்வங்கள், எல்லை காவல் தெய்வங்கள், கருப்பராயர், முனீஸ்வரன், இந்த வழிபாடு சனிக்கிழமை நாட்கள்ல வச்சுக்கலாம். இதெல்லாம் அந்த சனியுடைய ஆற்றலை அவங்களுக்கு அந்த நட்சத்திர தன்மையுடைய பலத்தை அதிகப்படுத்தும். அதை விட அதை விட ஹைலைட்டா நட்சத்திர கோயில்களுக்கு சென்று வருவது. இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த நட்சத்திரத்துடைய ஜென்ம நட்சத்திர கோயில்களுக்கு அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும்போது சென்று வழிபாடு செய்து வரும்போது மிகப்பெரிய வெற்றிகள் அவங்களுக்கு கிடைக்கும். அதற்கான தெய்வம், அதற்கான கோயில் சகசர லட்சுமி ஈஸ்வரர் பிரகன்நாயகி தாயார். இது தீயத்தூர் அப்படிங்கிற இடம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு. இது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான நட்சத்திர கோயில். இங்கு நட்சத்திரம் அன்றைக்கு உத்திரட்டாதி அன்னைக்கு போய், குறிப்பாக வளர்புறை உத்திரட்டாதியில் போகும்போது நல்ல பலம் கிடைக்கும். போயிட்டு அந்த சிவனுக்கு வழிபாடுகள் செய்து நல்ல வயது தீபம் ஏற்றி அர்ச்சனை, தாயாருக்கு பிரார்த்தனை செய்து அங்கு வந்து பிரார்த்தனை முடிந்த பிறகு தானங்கள் கொடுத்துட்டு வரலாம். வயதானவர்களுக்கு, பிராமணர்களுக்கு வஸ்திர தானங்கள் கொடுத்துட்டு வரலாம். இல்லாதவர்களுக்கு செருப்பு வாங்கி தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் நல்ல ஒரு ஆற்றலை அங்கே அதிகப்படுத்தும். இந்த மாதிரி வருடம் ஒரு முறை இருமுறை அந்த நட்சத்திர கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது இந்த ஜென்ம நட்சத்திர உத்திரட்டாதியின் ஆற்றல் அதிகமாகும். ஒருவேளை நீங்கள் உத்திரட்டாதியில் பிறந்தவர்களாக இருந்து உங்கள் நட்சத்திர அதிபதி சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் பலம் இழந்து நான் சொன்ன மாதிரி இருக்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா இதை நீங்கள் செய்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அந்த நட்சத்திரம் கொடுக்க ஆரம்பிக்கிறது இங்கே கண்கூடா பார்க்கலாம். நட்சத்திரம் இயங்கணும். நட்சத்திரத்தை ரெண்டாவது நட்சத்திரம் இயக்குறது, நாலாவது இயக்குறது, ஆறாவது இயக்குறது, எட்டாவது இயக்குறதுலாம் அப்புறம்.
அவரவர் ஜென்ம நட்சத்திரம் முதல் இயங்கணும், அந்த நட்சத்திர அதிபதி அதை வேலை செய்யணும். அது இல்லாம எல்லாம் இருக்கு, ஆனா கரண்டே இல்லாம மற்ற எல்லாத்தையும் இயக்கி என்ன பண்றது? அப்ப நட்சத்திர அதிபதி அங்க நீங்க பிறந்த நட்சத்திர அதிபதி அங்க ஜாதகத்துல பலமா இருக்கணும். இதுதான் மிகப்பெரிய லாஜிக். இது வந்து ஒரு சூட்சமம் அனுபவத்துல இதெல்லாம் பார்த்து பார்த்து அனுபவத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள். இது மூல நூல்கள்லாம் எங்கேயும் இல்லை. இது வந்து நம்ம ஜோதிட அனுபவத்துல நம்ம எடுத்து அப்புறம் நட்சத்திரம் கட்டவர்களுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துக்கு போராட வேண்டியது இருக்குங்கிறத நம்ம அனுபவ வாயிலா வாயிலாக சொல்றோம். அதில் தீர்வுகள் நிறைய கிடைக்கிறத பார்க்கணும். வழிபாடுகள் மூலமாக உங்க நட்சத்திர அதிபதி இயங்கும் போது அதற்கான முழு பலம் உங்க ஜாதகத்துல கிடைச்சு உங்களுக்கு அந்த நட்சத்திரத்தின் தன்மை பிரபஞ்ச ஆற்றலை வாங்கி உங்களுக்கான பிரபஞ்சத்தில் இந்த பிறவில் என்ன கிடைக்கணும் இருக்கோ அதை கிடைக்கிறதுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்தும். அது தடை எங்க இருக்கோ அதை தடை நிவர்த்தி பண்ணி அதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். இப்போ உங்கள் உங்கள் தசை சரியில்லை, உங்க ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்திகள் சரியில்லை, கோச்சாரம் சரியில்லைனா கூட இது நீங்க இயக்கும் போது அதுக்கான வழிமுறை பிறக்கும், அதை கடந்து போவதற்கு வழி பிறக்கும். இதெல்லாம் நீங்க பார்க்கலாம் அனுபவத்துல. எனவே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் ஜாதகத்தில் நட்சத்திர அதிபதி சனி பகவான் அப்படிங்கிற அந்த சனி தேவதையை வழிபாடுகள் மூலமா சனி பலப்படுத்தி உங்க நட்சத்திரத்தை இயக்கக்கூடிய வித்தை நீங்கள் செய்யும் போது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடையலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகன் அடிமை. நன்றி, வணக்கம்.